அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். Welcome to Seba Herbs. எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் நம்ம தோட்டத்தில் இருந்து அறுவடை செஞ்ச கருப்பு உளுந்தை வச்சு எப்படி கருப்பு உளுந்தங்கஞ்சி mix செய்கிறதுன்னு சொல்லி ஒரு வீடியோ பார்த்துருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட்டை தீட்டாத நல்ல கருப்பு உளுந்து விவசாயிகள்கிட்டேருந்து வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினலாக கிடைக்கும். அப்படி ஒரு உளுந்தை வாங்கிக்கோங்க. அன்பாலிஷ்டுன்னு கேட்டு வாங்கணும். பாரம்பரிய முறையில் இந்த கருப்புளுந்தங்கஞ்சி mix செஞ்சுருக்கோம். இந்த மிக்ஸை வச்சு எப்படி கருப்புளுந்து பாயாசம் செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்து போகிற ஒவ்வொரு வீடியோவும் உடனே உங்களுக்கு வரும். அதேமாதிரி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கருப்புளுந்தங்கஞ்சி mix உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா ஒரு டீ போடுற டயத்தில் இந்த கஞ்சி mix ரெடி பண்ணிடலாம். கருப்புளுந்து பாயாசம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் குழந்தைங்களே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த கஞ்சி மிக்ஸை பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துகிட்டு வரும்போது ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதை இந்த வீடியோவோட எண்டில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Seba Herbs-ஓட கருப்புளுந்தங்கஞ்சி mix இது மாதிரி ஒரு பேக்கிங்கில் ஜிப்லாக் கவரில் கொடுத்துருவோம். இது நம்ம ஏர் டைட்டான கண்டெய்னர்லையோ இல்லை இது மாதிரி ஜிப்லாக் கவரில் ஏர் டைட்டாக போட்டு வச்சுக்கிட்டோம்னா கெடாமல் 3 மாதத்துலேருந்து 6 மாதம் வரைக்கும் இருக்கும். அதே மாதிரி ஸ்பூன் யூஸ் பண்ணும்போது ஈரமான ஸ்பூன் யூஸ் பண்ணக்கூடாது, ட்ரையான ஸ்பூனை யூஸ் பண்ணி தான் இந்த மிக்ஸை எடுத்து நம்ம ஒரு பவுலில் எடுத்துகிட்டு மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணணும். இப்போ நான் 4 ஸ்பூன் பவுடர் எடுத்துக்கிறேன். நீங்கள் ஒருத்தருக்கு மட்டும் செய்கிறீங்கன்னா ஒரு ஸ்பூன் மட்டும் எடுத்துக்கோங்க. டேபிள் ஸ்பூன் அளவு நான் சொல்கிறேன், டீஸ்பூன் கிடையாது. டீஸ்பூன்னா கொஞ்சம் சின்னதாக இருக்கும், நான் சொல்கிறது டேபிள் ஸ்பூன் அளவு. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திங்கன்னா அது அரை டம்ளர் தண்ணி ஊற்றி கலக்கணும். நான் 4 ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஸோ 2 டம்ளர் தண்ணி ஊற்றி கலந்துக்கிறேன். இதை கலக்கும்போது கட்டி ரொம்ப விழுகும். ஸோ கட்டி இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கணும். விஸ்கு வச்சு கலந்துக்கோங்க, இல்லைன்னா கையை வச்சு நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா எந்த கட்டியும் இல்லாமல் இருக்கும். கண்டிப்பாக இது கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கணும். கருப்புளுந்து பாயாசம் செய்ய தேவையான அளவு தண்ணி எடுத்துக்கலாம். இந்த இடத்துல நீங்கள் தண்ணீருக்கு பதிலாக பால் கூட யூஸ் பண்ணலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பால் கலந்து செய்யும்போது இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இன்னும் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு ஸ்பூன் மிக்ஸுக்கு தேவையான அளவு தண்ணீர் எவ்வளோன்னு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. தேவையான அளவு தண்ணீர் எடுத்து நல்லா கொதிக்க விடணும். தண்ணீர் நல்லா கொதித்த பிறகு தான் நம்ம இந்த மிக்ஸை கலக்கணும். மிக்ஸ் கலக்கிறதுக்கு முன்னாடி கட்டி இல்லாமல் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு கலந்துக்கோங்க.
தண்ணி நல்லா கொதிக்கும் போது இதை ஊற்றிட்டே கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா கட்டிப்படாமல் இருக்கும். நம்ம ஏற்கனவே கரைச்சிட்டனால கட்டி இருக்காது. ஸோ நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். கொதிக்க ஆரம்பித்தோடனே பொங்க ஆரம்பிக்கும். ஏன்னா இது உளுந்து பொங்க தான் செய்யும். அந்த டயத்தில் சிம்மில் வச்சுக்கணும். சிம்மில் வச்சு கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா பொங்காது, அடி பிடிக்காமே இருக்கும். ஸோ இதை ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் கிண்டிக்கிட்டே இருக்கணும் கை விடாமல். இந்த கூழ் பதம் வந்தோடனே நீங்கள் கூழாக குடிக்கணும்னா அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். பாயாசம் செய்கிறதுக்கெலாம் கூழ் பதம் கரெக்டாக இருக்கும். உளுந்தங்களியாக சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் ஒரு 5 நிமிஷம் எக்ஸ்ட்ரா சூடு பண்ணி கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா களி பதத்துக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் உளுந்தங்களியாக சாப்பிட்லாம். இதில் கருப்பட்டி, பனங்கற்கண்டு, நாட்டு சர்க்கரை எது வேணாலும் கலந்து சாப்பிட்லாம். இல்லைன்னா நீங்கள் களிக்கு கருவாடு கூட சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். உளுந்து பாயாசம் செய்கிறதுக்கு தேவையான கூழ் பதம் நமக்கு கிடச்சிருச்சு. இந்த டயத்தில் கருப்பட்டியோ இல்லை பனங்கற்கண்டு இல்லைன்னா நாட்டு சர்க்கரை 3ல் எது வேணாலும் கலந்துக்கலாம். வெள்ளை சர்க்கரை வேணாம், அதை ஸ்கிப் பண்ணிடலாம். நான் நாட்டு சர்க்கரை கலந்துக்கிறேன். சீக்கிரமாகவே கரைஞ்சும் வந்துடும். கருப்பட்டினா நீங்கள் தனியாக காய்ச்சி அதை வடிகட்டி எடுத்துக்கணும். ஏன்னா கருப்பட்டியில் மண், துகள், குப்பை இது மாதிரி இருக்கும். ஸோ தனியாக காய வச்சு வடித்து இதோட கலந்துக்கணும். நான் நாட்டு சர்க்கரை நல்லா சுத்தமாக இருக்குது. ஸோ அதை டேரெக்டாகவே சேர்த்துட்றேன். நல்லா கலந்துக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு பாயாசம் நல்லா சூப்பராக ரெடி ஆயிரும். இப்படியே 5 நிமிஷம் நல்லா சுண்டை காய்ச்சி எடுத்த பிறகு நமக்கு கூழ் பதம் கிடச்சிருச்சு. இந்த ஸ்டேஜ் நமக்கு கருப்புளுந்தங்கஞ்சி பாயாசத்துக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம கொஞ்சமாக தேங்காய் பூ திருவி போட்டு விட்டுக்கலாம். தேங்காய் பூ திருவி போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் இதை ஆட் பண்ணிக்கிறோம். இறக்குறதுக்கு முன்னாடி தேங்காய் பூ போட்டு கிண்டி இறக்கிட்டா அவ்வளோதான். இதோட இன்னும் நீங்கள் அடிஷ்னலாக பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு இதெல்லாம் நறுக்கி போட்டால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இது வெறும் ஆப்ஷனல் தான். இப்போ ஒரு கிளாஸ் பவுலில் சர்வ் பண்ணி உங்கள் கெஸ்ட்டுக்கு கொடுத்து பாருங்கள். வித்தியாசமான ஒரு பாயாசம் குடித்தா அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குன்னு உங்களே பாராட்டுவாங்க. இது மாதிரி ஹெல்த்தியான பாயாசம் உங்கள் கெஸ்ட்டுக்கு கொடுத்த ஒரு திருப்தியும் உங்களுக்கு இருக்கும். வெறும் கருப்புளுந்தை அரைச்சி பாயாசமாக குடிக்கிறதுல எந்த ஒரு பெனிஃபிட்ஸும் இல்லைங்க. இதில் நம்ம பாரம்பரிய அரிசிகளை கலந்துருக்கோம். ஸோ அதனால் பாரம்பரிய அரிசிகளோடு கலந்து இந்த கருப்புளுந்தங்கஞ்சி mix குடிக்கும்போது ஹெல்த் பெனிஃபிட்ஸ் ஏகப்பட்டது இருக்குது. உணவே மருந்து அப்படின்ற கான்செப்டில் தான் இந்த கருப்புளுந்தங்கஞ்சி mix நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது போன் வெயிட்டுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி விரும்பியும் குடிப்பாங்க குழந்தைங்க.
சூப்பராக இருக்குன்னு சொல்லு.
டேஸ்டான ஹெல்த்தியான கருப்புளுந்து பாயாசம் வீட்டில் குழந்தைங்க விரும்பி குடிக்கிறாங்க. உங்கள் வீட்டில் குழந்தைங்க விரும்பி குடிக்கிறாங்களான்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
அன்றாடம் நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்குற ஃபுட்டில் ஹெல்த்தியானது இருக்கான்னு சொல்லி கண்டிப்பாக சூஸ் பண்ணி தான் நம்ம கொடுக்கணும். அதுதான் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஹெல்த்தியான இந்த கருப்புளுந்து பாயாசத்தை மாதத்தில் 10 முறை, வாரத்தில் 2லேருந்து 3 முறை மாறி மாறி குடிச்சிட்டு வந்தோம்னா bone density அதிகமாகுது. ஸோ போன் வெயிட் இன்க்ரீஸ் ஆகும், பட் வெயிட் கூடாது. அதே மாதிரி பேக் பெயின் ரொம்பவே நல்லாகுது. லாங் ட்ரைவ் போகிறவங்களுக்குலாம் பேக் பெயின், ஐடி ஜாப்பில் உட்காந்து வேலை செய்கிறவங்களுக்கு பேக் பெயின் இருக்கும். அதே மாதிரி L1 L2 joint pain இது எல்லாமே சரியாகும். பீரியட்ஸ் டயத்தில் லேடிஸ்க்கு ஏற்படுற பேக் பெயின், முதுகு வலி எல்லாமே சரியாகும். அதனால தான் அந்த காலத்துலலாம் பீரியட்ஸ் ஆன குழந்தைங்களுக்கோ இல்லை ஏஜ் அட்டன் பண்ண குழந்தைங்களுக்கோ இது மாதிரி கருப்புளுந்து பாயாசம் வாரம் ஒரு தடவை கொடுப்பாங்க. முதுகு தண்டுவட வலியெல்லாம் நல்லா குறையிறத உங்களால் ஃபீல் பண்ண முடியும். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு bone density அதிகமாகும், ஒபிசிட்டி ப்ராப்ளம் குறைஞ்சு bone density அதிகரித்து குழந்தைங்களோட வெயிட் கெயினுக்கு இது ரொம்பவே நல்லா ஹெல்ப் பண்ணுது. இந்த கருப்புளுந்து பாயாசத்தை நீங்கள் தொடர்ந்து எடுத்துகிட்டு வரும்போது இந்த மாற்றங்கள்லாம் உங்கள் உடம்புல பார்ப்பீங்க, ரொம்பவே சந்தோஷமாகவும் ஃபீல் பண்ணுவீங்க. இந்த கஞ்சி மிக்ஸை என்றைக்கோ ஒரு நாள் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் 10 நாள் குடிக்காமல் வருது, திரும்ப ஒரு நாள் குடிக்கிறது அந்த மாதிரி எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு இது மருந்தாக செயல்படணும்னா தொடர்ந்து எடுத்துக்கணும். வாரத்தில் 2 நாள் இல்லை 3 நாள், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அந்த மாதிரி ரெகுலராக எடுக்கும்போது தான் இது மருந்தாக செயல்படும். ஒரு 10 நாள் நம்ம உடம்புல இருக்க கழிவுகள்லாம் வெளியேற்றும். அதுக்கப்புறம் தான் இது நமக்கு உடம்புல மருந்தாக மாறும். ஸோ இதை ரெகுலராக எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் உடம்புல ஏற்படுற மாற்றத்தை இந்த வீடியோவோட கமெண்ட் பாக்ஸில். இந்த இன்ஸ்டன்ட் கருப்புளுந்தங்கஞ்சி mix பவுடர் உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இல்லைனா உங்கள் வீட்டிலேயே நீங்கள் செய்கிறதுக்கு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க் இந்த வீடியோ கீழே கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.